ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்கஸ்தனகிரி தடி சுத்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தமத்யாபயந்தி ஸ்பூச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலேத் கிருத்தே புங்க்தே கோதா தஸ்யே நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவையர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் மின்னிசையால் பாடிக் கொடுத்தான். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே துற்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்று இம்மாற்றமே நாம் கடவா வண்ணமே நல்கு. கீசு கீசென்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேச்சின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்பெண்ணே. காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்பேர்ந்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் கேட்டே கிடந்தியோ. தேசமுடையாய் திரஏலோர் எம்பாவாய். ஆனைச்சாத்தன் அப்படிங்கிற ஒரு பக்ஷி. இது இந்த முதல்ல இந்த பாசுரம் வந்து திருவாய்ப்பாடிக்கு மங்களாசாசனம். திருவாய்ப்பாடி அப்படிங்கிற திவ்ய தேசத்துக்குண்டான மங்களாசாசனம். இதுல ஆனைச்சாத்தன் ஆனைச்சாத்தன் என்று பாரத்வாஜ பக்ஷி அப்படின்னுட்டு சொல்றார். பாரத்வாஜ முனிவர் இந்திரன் கிட்ட வேண்டி அவருடைய அருளால் வேதங்களை பெற்றார். அது பகவத் அனுகிரகத்தால் வேதார்த்தங்களை அறிந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஒப்பான ஒன்று. இந்த பகவான் தன்னுடைய அனுகிரகத்தாலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லோரும் தன்னை மங்களாசாசனம் பண்ணும்படி செய்கிறான். இப்படி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவரோடு கலந்து பேசிக்கொள்ளும் பொழுது ஸ்மிருதி, ஸ்ருதி, ஸ்மிருதி, இதிகாச புராணங்கள், ரகசியங்கள் இப்படி இவர்கள் தங்களுக்குள்ளே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது அவர்கள் புரியும் போது உள்ளம் தழதழக்க, ஐயோ இப்படி நல்ல வார்த்தைகள் பேசிக் கொண்டிருந்தோமே, சத்விஷய காலட்சேபம் பேசிக் கொண்டிருந்தோமே, இப்படி ஒரு பாகவதரோடு பேசுவதை நிறுத்திவிட்டு நம் வேலையை நாம் பார்ப்பதற்கு செல்கிறோமே என்கின்ற எண்ணத்திலே அவர்களுடைய நா தழுதிருத்து அனக்ஷர ரசமாக பேசுகிற பேச்சின் ஒலி கேட்கவில்லையோ. அதுவரையில் பகவானுடைய அனுபவத்தையே பேசிக்கொண்டிருந்த அவர்கள் ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாசங்களாலே சொல்லப்பட்ட பகவானினுடைய அனுகிரகத்தையும் அவனுடைய அனுபவத்தையும் மட்டுமே பேசிக்கொண்டு போடு போக்கிக் கொண்டிருந்த இந்த பாகவதோத்தமர்கள் விடை பெற்றுக் கொள்ளும் பொழுது அனக்ஷரமாக ரசமாக பேசிக்கொண்ட பேச்சு நொலி ஆனைச்சாத்தன் என்கின்ற அந்த பரத்வாஜ பக்ஷி கீச்சு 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 என்று கூவுவது போல் இருக்கின்றது. ஆனைச்சாத்தன் பேய் பெண்ணே. இங்கே பேய் பெண்ணே அப்படின்னா எம்பெருமானுக்கே பயனாயொழித்தேன் என்கின்றபடி பகவத் குணானுபவத்தை உடையவரான எம்பெருமானையே சிந்திக்கும் பண்புடையவரான வைஷ்ணவரே என்று அர்த்தம். இங்கே பேய் என்று எதை சொல்லுகிறோம் என்றால், பேயரே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே எனக்கு எவர்க்கும் இது பேசி என் ஆயனே அரங்கா என்று அழைக்கின்றேன் பேயனாய் ஒழித்தேன் எம்பிரானுக்கே என்று பெருமாள் திருமொழியிலே சொல்லினார் போலே பேய் என்ற சப்தத்தை ஒன்றிலே, அதாவது ஒரே ஒரு வஸ்து, அதுவும் பகவான் என்கின்ற அந்த பரத்வத்தின் மேலேயே, அந்த ஸ்வரூபத்தின் மேலேயே தன்னுடைய சிந்தையை கொண்டிருப்பது. லௌகீகமாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் காசு, பணம், வீடு, மக்கள், மனைவி என்று இந்த விஷயங்களிலே விஷயாந்தரங்களிலே ஈடுபட்டு பேய் போல் அலைந்து கொண்டிருக்கிறார் என்று கூறுவது போல, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அந்த எம்பெருமானின் சிந்தையே தன்னுடைய சித்தத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்ற பேய் பெண்ணே. வைஷ்ணவர்கள் எப்பொழுதும் எம்பெருமானையே தன்னுடைய சித்தத்திலே கொண்டிருப்பார்கள். அடியவர்களை எப்பொழுதுமே தன்னுடைய சித்தத்திலே கொண்டிருப்பார்கள். ஆச்சாரிய நிஷ்டையே ஸ்வரூபம் என்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களான பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப அச்சுத்தாலி முளைத்தாலி என்று சொல்லுகின்ற ஒரு வகையான ஆபரணத்தை சொல்லக்கூடியதான ஒரு சொல்லது. காசும் பிறப்பும். இங்கே இடைச்சிமார்கள் விதவிதமாக அவர்களுடைய திருமாங்கல்யத்திலே கோத்து கொண்டிருப்பதான ஒரு ஆபரணம் அது. காசு அச்சாலே அச்சுத்தாலி என்பது அச்சாலே போட்டடித்து மாலையாக அணிந்து கோத்து கோத்து கழுத்திலே அணியும் ஆபரணம். அது ஒரு வகை காசு மாலை போன்றதான ஒரு ஆபரணம். முளைத்தாலி என்றால் முளை முளையாய் பண்ணி கோத்து அணியும் ஆபரணம். இந்த ஆய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய இந்த பெண்கள் இந்த ஆபரணத்தை எப்பொழுதும் போட்டு கொண்டிருப்பார்கள். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் சந்தியா வேளையிலே ஆபரணமாக பூண வேணும் என்று தங்கள் சந்தியாவந்தனத்திற்காக யக்ஞோபவீதம் எப்படி அணிந்திருக்கிறார்களோ அதை ஒப்பு இருக்கிறதாம் இந்த அச்சு காசும் பிறப்பும். அது தயிர் கடையும் பொழுது கலகலப்ப அது ஒன்றோடு ஒன்று உரசி ஒரு சப்தம் ஏற்படுத்துகிறது. ஆறு மலைக்கு எதிர்த்து ஓடும் ஒலி அற ஊறு சுலாய்மலை தேய்க்கும் ஒலிகடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபட அமுதம் கொண்ட நான்றே என்று திருவாய்மொழியை செல்லுமா போலே இந்த ஆபரணங்களை போட்டுக்கொண்டு அவர்கள் தயிர் கடையும் பொழுது அது எழுப்பப்படும் ஓசையானது இங்கே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்ந்து தயிரின் பெருமையாலும் அவர்கள் சௌகுமாரியத்தாலும் கைப்பேர்க்க போகாதபடி கிருஷ்ணன் சந்நிதி இல்லாமையாலே சோர்ந்து, அவன் சந்நிதி கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போய் அவனோடு சேர்ந்திருக்கும் பொழுது அந்த தயிரை கடைக்கும் விதமே வேறு. அவன் இல்லாத போது ஒரு சேர் இந்த தயிரையும் இந்த பாலையும் உண்ணுவதற்கு அவன் இல்லையே என்று சோர்ந்து போய் இருப்பது கைப்பேர்ந்து, கை சோர்ந்து போய். வாச நறுங்குழல், என்ன வாசம் என்றால் அந்த தயிரினுடைய வாசமும் பாலினுடைய வாசமும் இவர்கள் உடம்பிலே எப்பொழுதுமே ஏறி கடுக்குமாம். அவர்கள் வாரி முடிந்த மயிர் முடி கடைகின்ற ஆயாசத்தாலே குலைந்து கடைந்த வேர்பாலை அதிபரிமளமாய் முடைநாற்றம் தோற்றாதபடி வெள்ளம் கரைய உடைந்து பரம்புமா போலே எங்கும் சுழித்து வெள்ளமிடா நின்றது. அவர்கள் தலைமுடியை எடுத்து ஒரு மாதிரி கொண்டை போட்டு கொண்டு அந்த தயிர் கடையும் பொழுது அது அவிழ்ந்து விழாதபடி தயிர் கடையும் பொழுது அந்த முடை நாற்றத்தோடு இருக்கக்கூடியதான அந்த வாச நறுங்குழல் உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரம் இன்றி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன் தெரு எல்லாம் காவிக்கமழ திருக்காட்கரை மருவி மாயன் தன் மாயம் நின்றனரே. மத்தினால் ஓசைப்படுத்த மந்தரத்தாலே கடலை கடைகின்ற போது முழங்கா நின்ற உதாமதீனாம் அரவிந்தலோச்சனம் வஜ்ராங்கனானாம் திவம் ஸ்ருஷா துவனி. அதாவது அந்த மத்து கடைகின்ற பொழுது ஒரு ஓசை, அது எப்படி இருக்கிறது என்றால் திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் வஜ்ராங்கனானாம் துவம்ஸ்கிருஷ்ட துவனி, அந்த துவனியானது அதற்கொப்ப இருக்கிறதாம். இவர்கள் மத்தினால் கடைவதும் அந்த மலையை மத்தாக வைத்து வாசுகியை நானாக வைத்து இவர்கள் கடைந்த அந்த கடலை கடைந்தது போல் இங்கே இவர்கள் மத்தினால் தயிரை கடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவன் கண்ணழகிலே தோற்று பாடுகிற துவனியும் குழலின் வண்டுகளினுடைய துவனியும் ஆபரங்கள் தன்னில் உண்டான கலகலவென்ற துவனியும் வலையினால் ஏற்பட்ட துவனியும் கிளைந்து பரமபதம் சென்று கிருஷ்ணன் குணங்கள் திருவாய்ப்பாடியிலே பரிமாற நிற்க, இவை அனைத்தும் சேர்ந்து எப்படி இருக்கிறது என்றால் இந்த துவனிகள் எல்லாம் நேரே பரமபதத்திற்கே சென்று நிற்கிறதாம். கிருஷ்ணன் திருவாய்ப்பாடியிலே இருக்கும் அந்த கண்ணனுடைய கண்ணழகிலே தோற்று போய் அவர்கள் பாடுகின்ற ஓசையும் அங்கே வண்டுகள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கின்ற அந்த ஓசையும், இவர்கள் ஆபரணங்களின் ஓசையும், இவர்கள் கல கலவென்று தன் கையினால் அதை கடையும் பொழுது இவர்கள் கையிலே அணிந்திருக்க கூடியதான வளையின் ஓசையும் பரமபதம் வரையிலும் சென்று திருவாரிப்பாடியிலே பரிமாறா நிற்கின்றது. இங்குள்ளோரை வசைப்பாடுவாரை போல இருக்கிற துவனியும் கேட்டிலியோ. விக்ரேது காமா கிலகோப கன்யாம் முராரி பதார்பித சித்திரவிருத்தி என்னோ போலே நீ கேட்கவில்லையா? கோவிந்த தாமோதர மாதவேதி என்று இவர்கள் கோஷமிடுகிறதை நீ கேட்கவில்லையோ? தரீரரவம் கேட்டில்லையோ? கடைகின்ற தயிர் ஓசையை கேட்கவில்லையோ? நாயக பெண் பிள்ளாய், இந்த கோஷ்டியை அனன்யார்ஹத சேஷத்துவம் என்கின்ற அனன்ய சரணத்துவம் என்கின்ற இந்த பாகவத கோஷ்டிக்கு நிர்வாகராய் இருக்கின்றவரே. கானத்தில் கடல் மல்லை தலசயனத்துறை ஞானத்தின் ஒளி உருவை நினைவார் என் நாயகரே என்று சொல்லுமா போலே இந்த இப்படிப்பட்ட ஒரு பாகவத கோஷ்டிக்கு நடுநாயகமாய் இருக்கிறவரே. நாயக பெண் பிள்ளா என்றால், நாயக என்றால் இதற்கெல்லாம் முன்னே சென்று தலைவராக இருந்து முன்னடத்தி வழிநடத்தி கொண்டு செல்லக்கூடிய அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களை சொல்கிறார்கள். நாராயணன் மூர்த்தி கேசவன், சர்வாத்பரனான நாராயணனுடைய அவதாரணமான கேசிஹந்தனான கிருஷ்ணன். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனக நாகபரியங்க முஸ்ருஷ்ய என்று சொல்லுமா போலே அவன் எங்கிருக்கிறான்? ஹாஹ்யாகதோ மதுராம்புரீம். அந்த நாராயணன் க்ஷீராப்தி நிவேக்கே நாயகன் நிகேதனன். அவன் நாகபரியங்கத்தோடு பள்ளி கொண்டிருக்கின்றவன். மதுரா நகரியிலே இருக்கக்கூடிய அஜோபி சன அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வாம் மதிஷ்டாய சம்பாவ்யாத்ம மாயையா அஜத்வ அவ்யத்வ சர்வேஸ்வரராதி சர்வம் பரமேஸ்வரம் என்று அவனுடைய ரூபத்தையும் விடாதே என் சங்கல்பத்தாலேயே தேவ மனுஷ்ய ஜாதி சமஸ்தானத்தை கொண்டு அவதரிக்கிறேன் என்று அவன் அனைத்தையும் அவதரித்தான் அன்றோ. சாது சனத்தை நலியும் கஞ்சனை சாதிப்பதற்கு ஆதி ஆம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த தன்னுடைய இருப்பை பரமபதத்திலே வைத்து கம்சனை கொல்வதற்காக இங்கே மதுரையில் பிறந்தான் என்று திருவாய்மொழியிலே சொல்லுகிறார் போல் பரமபதத்தில் உண்டான அவதாரத்தை எல்லாவற்றிற்கும் ஆதியான உருவை அங்கே பரமபதத்திலே வைத்துவிட்டு இங்கு பிறந்த நித்திய சூரிகள் அனுபவிக்கின்ற திருமேனியையும் லீலா விபூதியிலே உள்ளோர்க்கு காட்டுவதற்காகவும், லீலா விபூதியில் உள்ள லீலா விபூதி என்றால் இங்கே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரகிருதியில் இருக்கக்கூடிய நம் போன்ற எலி எறும்பர்கள் எல்லாம் இவனுடைய அனுபவத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே ஒரு அவதாரத்தை எடுத்து இங்கே வந்து பிறந்து காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்ந்து வாசன் அருங்குழல் நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் பாடச் செய்தேயும். கேசவனாகின்ற கேசி என்ற அரக்கனை கொன்றதனால் கேசவனாகின்ற பாடச் செய்தேயும் பாடவும் கேட்டியோ அப்படின்னா பாடச் செய்தேயும் கேட்டே உறங்குகின்றியா தேசமுடையாய். பகவத் அனுபவத்தாலே முகம் ஒளி, தேசு என்றால் தேஜஸ், பகவத் அனுபவம் என்கின்றது கிடைத்த உடனேயே நமக்கு உண்டான அந்த பூரிப்பு முகத்திலே தெரிகிறது. முக ஒளி படைத்தவரே கடல்வண்ணன் பூதங்களாகிய அடியார்களை கண்டதால் வந்த ஆனந்தம் தரும் ஒளியுடையவரே. உள்நாட்டு தேசு அன்றே ஊழ்வினை அஞ்சுமே விண்ணாட்டை ஒன்று ஆக மெஞ்சுமே மண்ணாட்டில் ஆர் ஆகி எவ்வ இழி விற்று ஆனாலும் ஆழி அங்கை பேர் ஆயர்க்கு ஆள் ஆம் பிறப்பு என்று திருவந்தாதியிலே பெரிய திருவந்தாதியிலே சொல்கின்றார் போல உள்நாட்டு தேசு என்றால் பகவானுக்கு அந்த அரங்கமான தேசமான பரமபதத்திலே இருக்கும் ஒளி போல பிரகாசமானதன்றோ. அடியவர்களுடைய திருமுகம் எப்படி இருக்கின்றால் அவனை அனுபவித்ததனால் அவ்வளவு பூரிப்படைந்திருக்கிறது. ஊழ்வினையை அஞ்சும் விண்ணாட்டை ஒன்றாக மெச்சும் ஸ்வர்க்கத்தை ஒரு பொருளாக எண்ணுமோ? அவனுடைய முக உல்லாசத்தை எண்ணுமா அல்லது ஸ்வர்க்கம் என்கின்ற போகத்தை எண்ணுமா? ஆழ்வார் எங்கை பேராக்கு திருவாழியை அழகிய கையில் ஏந்திய சர்வேஸ்வரனான கிருஷ்ணனுக்கு அடிமை செய்த ஆளாம் என்பது அடிமை செய்த பிறப்பை இந்த ஜென்மம் எடுத்திருக்கும் பொழுது பரமபதத்து உள்நாடு அப்படின்னா பரமபதம், அந்த பரமபதத்திற்கு நாம் செல்கின்ற வழியை தான் நாம் பார்ப்போம். அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதை தான் நாம் நினைத்து கொண்டிருக்கோம். அவனுக்கு உஜ்ஜீவனம் எது எதிலேவென்றால் அதிலேதான் உஜ்ஜீவனம். திற தடை நீக்கி அவனுடைய அனுபவத்தை நாம் பண்ண வேண்டும். திற என்றால் இந்த அஜ்ஞானமான இருளை போக்கி நாங்கள் விரும்பும் உனது அனுபவத்தை தர வேண்டும். எது அஜ்ஞானமாகிற இருள் எப்படி நீங்கும், எப்பொழுது நீங்கும் என்றால் எம்பெருமான் தன்னுடைய குணத்தை பரிபூர்ணமாக நமக்கு காட்டும் பொழுது ஆச்சாரியன் ஆகிய நாம் ஆச்சாரியராகிறவர் நமக்கு அந்த குணானுபவத்தை காட்டி கொடுக்கும் பொழுது நாம் அந்த குணானுபவத்தை அனுபவிக்கும் பொழுது அவனுக்காக கைங்கரியம் பண்ணும் பொழுது அவனுடைய முகத்திலே வரும் முக உல்லாசத்திற்காக கைங்கரியம் பண்ணும் பொழுது அவன் முகத்திலே ஏற்படும் புன்னகையிலே நாம் நம்முடைய அக்ஞானத்தை துளைத்தோம். அப்பொழுது நாம் நம்முடைய அக்ஞானத்தை துளைத்தோம். தடையை நீக்கி இப்படி அடியார்களுடைய கோஷ்டியிலே புக வேண்டுமாய் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்னும்படியான இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இதிலே இதற்கு மேலே உண்டான பாசுரம் 8வது பாசுரம் மேலே பார்ப்போம். அது திருவழுந்தூர் பாசுரம், மேலே பார்க்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.